பிரசங்கி 10:1. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் அநேகர் சிறிய தவறுகளை இது சிறிய தவறுதானே என்று இயல்பாக விட்டுவிடுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிறிய காரியங்களே பல தவறான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. கேயாசியின் சின்ன ஆசை அவனை அவனுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு குஷ்டரோகியாக மாற்றியது. அது மாத்திரமல்ல, சிறிய பாவங்களால் ஆவிக்குரிய பராக்கிரமசாலிகள் எத்தனையோ பேர் விழுந்து போனார்கள் என்பதை வேதாகமத்தில் வாசிக்கலாம். எனவே சிறிய தவறானாலும் நம்முடைய பார்வைக்கு தீங்கில்லாதவை போல தோன்றும் காரியங்களாக இருந்தாலும் அவற்றை அப்பொழுதே விட்டுவிட வேண்டும். இல்லையென்றால் அது நம்முடைய பரிசுத்தத்தை அழித்துவிடும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழும் சின்ன சின்ன காரியங்களை குறித்தும் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.